Hi friends, welcome to Sasi Tsk vlog. நம்ம நேற்று பார்ட் 2 பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம நாசிக்கில் தூங்கியிருக்கோம். அப்படியே நாசிக்கிலிருந்து அடுத்த நாள் கிளம்பி பெத்துக்காடு ஏறிட்டுருக்குறோங்க. வியூஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். செம்மையாக இருக்குது இடம்லாம், பிளேஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. அந்த இடத்துல நாசிக் பெத்துக்காடு செம்மையாக இருக்குது. பெத்துக்காடு என்ட்ரன்ஸில் ஒரு டீ கடைங்க. டீ கடையில் டீ சாப்பிட்லான்னு நிறுத்தினோம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா வாப்பி இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வடைப்பாகு தாங்க ஃபேமஸ்ஸு. நம்ம காலையில் டீ சாப்பிடும்போது ரெண்டு வடை சாப்பிட்ற மாதிரி இங்கே வந்து வடைப்பாகு தான் சாப்பிடுவாங்க. அதான் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணோம். வடைப்பாகுங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. வடைங்கிறது நம்ம போண்டா, பாகுங்கிறது வந்து பன்னு. பன்னை பிரித்து அதுக்குள்ளே வடையோ இல்லை மசால் போண்டாவோ வச்சு சாப்பிட்றதுக்கு பேர் தாங்க வடைப்பாகு. அதுக்கு வேறு சைட் டிஷ்ஷுக்கு பச்சை மிளகா அரைச்ச சட்னி தருவாங்க. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், லோக்கல் ஃபுட் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு இது புதுசாக இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் நாம் போண்டா வாங்கினா போண்டா மட்டும்தான் சாப்பிடுவோம், பன்னுக்குள்ளே ஒளிச்சு வச்சு சாப்பிட மாட்டோம். எனக்கு புதுசாக இருந்துச்சு. மறுபடியும் ஒரு பிளேட்டு போண்டா வாங்கினோம். இது நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு போண்டா தாங்க. மாவை கரைச்சி அதில் வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு ஏதாவது ஒரு கீரை வகை ஏதாவது ஒன்று அரிஞ்சு போட்டு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஊர் டேஸ்ட்டு தான் இருந்தது போண்டா. அப்படியே அதையும் சாப்பிட்டுட்டு பரவாயில்லைங்க, போண்டா நம்ம ஊர் டேஸ்ட்டுங்கிறனால கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நானே எடுத்து எடுத்து லபக்கு லபக்குன்னு முழுங்கிட்டு இருந்தேன். காலையில் பசிங்க. நேற்று நைட்டு சாப்பிட்டது ரெண்டு பார்ட் 2 பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆளுக்கு ரெண்டு ரொட்டி ப்ளஸ் அது மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பி பசி எடுக்கலைங்க, அதனால ரெண்டு ரொட்டி மட்டும் சாப்பிட்டுட்டு வந்தோம். அதான் இப்போ காலையில் பசி எடுத்துக்கிச்சு. இதுதாங்க அந்த கடை. அப்படியே கடையில் சாப்பிட்டுட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. இதுதாங்க பெத்துக்காடு. இந்த ஏரியாவில் எனக்கு பார்க்குறதுக்கு புதுசாக இருந்துச்சுங்க. வியூஸ் எல்லாம் புதுசாக இருந்துச்சு, மக்கள் புதுசாக இருந்தாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு எனக்கு வித்தியாசமாக இருந்தது. எனக்கு ஃபீல் வேறு லெவலில் கொடுத்துச்சு. செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே ட்ராவலில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு பள்ளத்தாக்கு, அழகான ஒரு பள்ளத்தாக்கு, செம்மையாக இருக்குது வியூவு. ஏதோ ஊட்டி கொடைக்கானல் ஹில்ஸ் ஏறும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்துட்டுருக்கேன் நானும். நீங்களும் அப்படியே வீடியோவில் பார்த்து ரசிச்சுட்டே வாங்க.
மேலே ஊரெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. எல்லாம் முக்கால்வாசி ஓட்டு வீடு, இல்லைன்னா அந்த படுதா மாதிரி போட்டு அந்த படுதாக்குள்ளேயே அந்த ஒரு டிஃப்ரென்ஸாக ஒரு டென்ட் மாதிரி போட்டு தான் அங்கே வாழ்கிறாங்க. செம்மையாக இருக்குங்க வியூஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பக்கம் ஏரியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே காடு தாங்க. ஆனால் இருந்தாலும் எல்லா விதமான கடையும் இருக்குது. இங்கே மக்களுக்கு தேவையான, இங்கே வாழ்கிற மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான கடைகள், ஹோட்டல்ஸு, சின்ன சின்ன தாபா எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன கடை வேணுமோ ஒர்க் ஷாப்லேருந்து எல்லாமே இருக்குது. பரவாயில்லைங்க, இந்த ஊர்லேயுமே இந்த அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டி கிடைக்குது. பரவாயில்லைங்க, செம்மையாக இருக்குது. இந்த ஏரியா வந்து அப்படியே மகாராஷ்டிரா சீரீஸ் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க பார்ட் 2ல். மகாராஷ்டிராவுக்கு ஆப்போசிட்டாக எல்லாமே வந்து அங்கே வந்து கிடைக்கிறது எல்லாமே கொஞ்சம் ரேரு. இங்கே வந்து எல்லாமே ஈஸியாக கிடைக்கிது. ப்ளஸ் அங்கே மழை பெய்யாது, இங்கே அவ்வளோக்கும் மழை பேஞ்சிட்டே இருக்க மாட்டிருக்கு. இங்கெல்லாம் முக்கால்வாசி விவசாயம், நிறைய விவசாயம் நம்மளை மாதிரியே பண்ணுறாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா விதமான கடையும் இருக்கும். நம்ம இப்போ காலையில் நேரமே போயிட்டுருக்கறனால எல்லா கடையெல்லாம் சாத்தியிருக்குங்க. ஒரு 9 மணிக்கு மேலே எல்லாருமே கடையை நீக்கிடுவாங்க. கடை வீதி பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் நேரமே போயிட்டுருக்கறனால எல்லாம் கொஞ்சம் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் நீக்கலைங்க. நீக்கினாங்கன்னா தெரியும். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
மெயின் அப்படியே அந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெல்லெல்லாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இங்கே மெயினாக விவசாயம் பண்ணுறாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. விவசாயம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே நெல் போடுறாங்க, அடுத்தது வெங்காயம் போடுறாங்க, அடுத்தது கரும்பு கூட போடுறாங்க நம்மளை மாதிரி. ஆனால் நம்ம ஊரில் போடுறது வித்தியாசமாக நம்ம கரும்பு பார் வைக்கிறோம், இவங்க பார் வைக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே வந்து மழை சீசனில் மட்டும் விவசாயம் பண்ணிக்குவாங்களாட்ருக்குங்க. மழை சீசன்னா எதுனா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த டைமில் மட்டும் மழை பெய்யுமாமா, அதிகமான மழை. அந்த டைமில் மட்டும் இவங்க விவசாயம் அதிகமாக பண்ணிக்குவாங்க. மற்ற டைம் என்னடா Sasi பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று இங்கே இந்த பக்கம் வந்துடுறாங்க. இந்த பக்கம்னா பெங்களூர் சைடு வந்துடுறாங்க. பெங்களூரு, தமிழ்நாடு, நம்ம இந்த சைடு வந்துடுறாங்க குட்டி குட்டி சின்ன சின்ன வேலைங்களுக்கு. அப்புறம் அந்த பக்கம் மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா வாப்பி அந்த மாதிரி ஏரியாவுக்கு போயிடுறாங்க. அதெல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஏரியாங்க. அந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாங்கிறதுனால ஏதோ ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுறாங்க. மறுபடியும் மழை பெய்கிற டைம் வந்து மறுபடியும் இங்கே வந்து விவசாயத்தை ஆரம்பிச்சுக்கிறாங்க, விவசாயத்தை பார்த்துக்கிறாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், இந்த மாதிரி ஆடு மாடு வச்சுருக்கிறவங்க வந்து இங்கேயே சொந்த ஊர்லேயே பொழைச்சிக்கிறாங்க, வெளியில் எங்கேயும் போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா விவசாயம் பண்ணி இவங்க அவங்களுக்கு தேவையான இப்போ விவசாயம், இப்போ இந்த நிலத்துல அவங்களோட சொந்த நிலத்துல விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கரும்போ இல்லை நெல்லோ போடுறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய சொந்த யூஸுக்கு மட்டும் வச்சுக்கிறாங்க. வெளியில் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது கிடையாது. இவங்க அவங்களோட சொந்த யூஸுக்கு ஒரு 6 மந்த்து விவசாயம் பார்க்குறாங்கன்னா அடுத்த 6 மந்த் வந்து வேலையே இல்லாத இருக்குல்ல, அப்போ அவங்க அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதை வச்சு வாழ்ந்துக்கிறாங்க. கால்நடைகள் வச்சுருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க. எல்லா டைமுமே அந்த ஆடு மாடுங்களை மேய்ச்சிக்கிட்டு அது மூலிமா வர இன்கம்மு, அது மூலிமா வர ஏர்னிங்கை வச்சுக்கிட்டு இவங்க லைஃப்பை வாழ்ந்துக்கிறாங்க. இவங்களுடைய லைஃப்லாம் இப்படி தான் போகுது. பாவங்க. ஆனால் இந்த மாதிரி என்ன சொல்கிறது, அந்த மாதிரி தான் அவங்க லைஃப் போயிட்டுருக்கு. வியூஸ் இடமெல்லாம் பார்த்திங்கன்னா செமையாக இருக்குது. அப்படியே வந்துட்டு இருந்தபோது பார்த்திங்கன்னா ஹிந்திக்காரனுங்க தொல்லை தாங்க முடியலைங்க. அந்த லோடு வச்சுட்டு ஏறுறது வந்து நம்ம தமிழ் வண்டி, அந்த சிவப்பு கலர் வண்டி வந்து ட்ரெய்லர் வந்து ஹிந்திக்காரனுங்க வண்டி. ட்ரெய்லர் வந்து இறங்கிட்டு இருக்குதுங்க இறக்கத்தில், அது லோடு வச்சு நம்ம வண்டி ஏறிட்டு இருக்குது. லூஸ்தனமாக அவன் பாட்டுக்கு வராங்க. சரி அந்த வண்டி லோடோடு ஏறிட்டு இருக்குது, எப்படி வந்து நிறுத்தி வருவாங்க, எக்ஸ்ட்ரா கியரில் தான் ஏறுவாங்க, நம்ம நின்று பொறுமையாக போவோம், நம்ம இறங்குற ஆள் தானே அப்படின்லாம் யோசிக்கிறது கிடையாது. அப்படியே சர்ருன்னு வந்துடுறானுங்க. வண்டி ரெண்டும் முட்டிக்கிச்சு. இப்படி தாங்க இங்கே டிரைவர் லைஃப் போயிட்டுருக்குது. காட்டா மாதிரி தான் வராங்க ஹிந்திக்காரனுங்க. யாரை குத்தம் சொல்கிறதுன்னு தெரில. பாருங்கள் நீங்களே. அந்த சைடு நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வந்தீங்கன்னா பார்த்து வாங்க, பார்த்து போங்க. நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். அவங்களெல்லாம் காட்டானுங்களாட்ட தான் வரானுங்க, பார்த்து ஓட்டிக்கிங்க.
அப்படியே வியூஸ் எல்லாம் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. அப்படியே ஊட்டி கொடைக்கானல் பார்க்குற மாதிரி இருக்குது. அதுவும் அந்த பனி நேரத்தில் நாங்கள் ட்ராவல் பண்ணுற அந்த டைமுக்கு வந்து செம்மையாக இருந்துச்சு. அப்படியே கொல்ல அலையும் பார்க்குறதுக்கே அப்படியே கண்ணில் ஊற்றிக்கலாம் போல் இருந்துச்சு. அது வந்து வீடியோவில் அந்தளவுக்கு உங்களுக்கு வெளியில் எக்ஸ்போஸ் ஆகுதான்னு எனக்கு தெரியல. நான் நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எனக்கு வந்து பார்க்குறதுக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்படியே செம்மையாக அழகாக ரசிச்சுட்டு வந்துகிட்டே இருந்தேன் நான் பாட்டுக்கு. பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க மைண்டு. இந்த மாதிரி ஒரு அழகான இடத்துல வந்து ட்ராவல் பண்ணி போகிறதுங்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது. நான் உங்களுக்கு பர்சனலாக வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். எவ்வளோ கஷ்டம் மனசுக்குள்ளே இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு நாள் உங்கள் ஓன் வெஹிக்கிள் ஆகட்டும், இல்லை பஸ்ஸுலையாவது எதுவும் நீங்கள் இடத்த போய் நீங்கள் வந்து இறங்கி தான் சுற்றி பார்த்தா தான் மனசு சந்தோஷப்படுவோம்லாம் கிடையாதுங்க. எனி ட்ராவல் ஏதாவது ஒரு பக்கம் ஒரு 100 கிலோமீட்டர் அபோவ் 150 200 கிலோமீட்டர் எங்கேயாவது போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா அந்த வியூஸு, அந்த மக்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே, அந்த கலாச்சாரம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய மைண்டு வந்து ஃப்ரீ ஆகிக்கும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் தெரிவிக்காது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மகாராஷ்டிராவிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கோயில் இருக்குது. அந்த கோயிலில் என்ன சாமி இருக்குன்னா, ஒன்று சாய்பாபா வச்சுருக்காங்க, அப்படி இல்லைன்னா விநாயகர். இங்கே மெயினாக இங்கே இந்துக்கள் தாங்க அதிகம். இந்துக்கள் அதிகம், ப்ளஸ் புத்த மதம் கும்பிட்றவங்க அதிகமாக இருக்காங்க. அப்புறம் மற்ற மதமெல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக தாங்க இருக்குங்க. புத்த மதமும் இந்துக்களும் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அப்படியே வியூஸ் எல்லாம் பாருங்கள். இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா அந்த மழை காலம்னு சொன்னேன்ல, June, July, August, September, October அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேன்னு இருக்குமாமாங்க. ஒரு ட்ரிப் நம்ம தனியாக வந்து விசிட் பண்ணி பார்ப்போம். ஓன் வெஹிக்கிளில் வருவோம். நீங்கள் போர்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வாப்பி தான் போகணும். இன்னும் 75 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. போர்டு பார்த்தீங்கன்னா தெரியும். வாப்பி வரைக்கும் தான் நம்மளுடைய ட்ராவலு. அப்படியே வாப்பிலிருந்து ரிட்டன் வந்துடுவோம். இதாங்க அந்த ஊரோட வில்லேஜ். செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு அழகா. வீடெல்லாம் குட்டி குட்டியாக இருந்தாலுமே மக்கள் இங்கேயே வசிக்கிறாங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது எல்லாமே வந்து நெல் போட்டு அறுத்த இடம் தான். அவ்வளோதான். நெல்லை தவிர மறுபடியும் மழை காலத்தில் என்ன பண்ணுவீங்க? இங்கெல்லாம் தண்ணி இல்லாத ஏரியா இல்லை, காடு இல்லை, மேடு இல்லை. அதனால தண்ணி இல்லாத ஏரியாங்கனால வேறு எந்த விவசாயமும் பண்ண மாட்டாங்க.
நெல் போட்டு எடுத்து அவங்க சொந்த யூஸுக்கு வச்சுக்குவாங்க. நெல்லை வந்து புடச்சி வச்சுக்குவாங்க அரிசியாக. அதை வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. மழை வர்ற டைம் வர்ற வரைக்கும் அவங்களுக்கு அதுதான் உணவு. அப்புறம் என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஆடு மாடு வச்சுருக்கிறவங்களாம் இங்கேயே பொழைச்சிக்கிறாங்க. ஆடு மாடு மேய்ச்சி அதை விற்று அது மூலிமா வர்ற காசை வச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் இங்கே உள்ளூருக்குள்ளேயே வாழ்ந்துக்கிறாங்க. மற்ற ஆடு மாடு இல்லாதவங்க, நிலம் இல்லாதவங்க அவங்கெல்லாம் வந்து அவுட்ரு வெளியில் வேலைக்கு ஏதோ ஒரு கம்பெனிக்கோ எங்கேயோ ஒன்று போய்க்கிறாங்க. இங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை வந்து இதுதான். எனக்கே இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குங்க. இறங்கி போய் அங்கே என்ன பண்ணுறாங்க, அவங்க லைஃப் எப்படி போகுது, அவங்களுடைய கலாச்சாரம் என்ன, இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்னு எனக்கே தோணுது. பட் என்னங்க பண்ணுறது, நம்ம ஆன் ரோட் ட்ரிப்பில் இருக்கோம். ஆன் ரோட் ட்ரிப்புன்னா ஒவ்வொரு பிளாக்லேயும் சொல்லிகிட்டே இருக்கேன். ஆன் ரோட் ட்ரிப்புங்கிறத நம்ம வந்து ஒரு ஜன்னல் ஓரத்தில் ஒரு வியூஸை, ஒரு வியூ, ஒரு ஊரை பார்த்து ரசிச்சுட்டு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ட்ராவல் தான் இந்த ட்ராவல். இனி இதுக்கு அடுத்த ட்ராவல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இடத்துல என்ன இருக்குது, என்ன இல்லை, என்ன ஸ்பெஷாலிட்டி, அங்கே இருக்கிற மக்கள் எப்படி வாழ்கிறாங்க, முழுசாக இறங்கி இன்டீரியராக இறங்கி அலசி ஆராய போகிறோம். இந்த ஒரு பிளாக் வந்து சடனாக புக் பண்ணி சடனாக ட்ராவல் பண்ணுறது ஆன் ரோட் ட்ரிப் தான். இதை நீங்கள் வேறு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வைக்க வேண்டாம். இது வந்து ஒரு ஜன்னல் ஓரத்தில் நம்ம ரசிச்சுட்டு போனால் எப்படி இருக்கும், அதுதான் அந்த விலாகு. அப்படியே ரசிச்சுட்டு போயிட்டுருக்கோம். நீங்கள் இடத்தையெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு இந்த ட்ரிப்பு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ கவலைகள், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி வெளியில் வந்து இப்படிலாம் வாழ்கிறாங்களா, இப்படிலாம் மக்கள் இருக்காங்களா, இந்த மாதிரியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளோட கஷ்டமெல்லாம் தானாக பறந்துடுதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ட்ரிப்பு. ஆனால் இந்த ட்ரிப்பு சடனாக புக் ஆகி சடனாக வந்தது தான் அவ்வளோ அருமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இதிலிருந்து இனிமேல் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இடம்லாம் பாருங்களேன், ஸ்கூல் குழந்தைங்களும் இங்கேயும் ஸ்கூல் போகிறாங்க. அது வந்து காடு ஏரியா தான், ஆனால் இருந்தாலும் பரவாயில்லைங்க. அத்தனை ஸ்கூல் இருக்குது. ஹிடன், அதாவது ரோட்டு மேலே இல்லைனாலும் ஹிடன் பிளேசஸில் ஸ்கூல் நிறையா இருக்குது. ஸ்கூல், காலேஜஸ் எல்லாமே நிறையா இருக்குது. இங்கே இருக்கிற மக்களுக்கு போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லாமல் போயிட்டு நடந்து போயிட்டு நடந்து வந்துக்கிறாங்க. நிறையா குழந்தைங்கள நான் பார்த்தேன். நிறையா காலேஜ் பசங்க பொண்ணுங்க எல்லாருமே காலேஜ் கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நம்ம வீடியோ எடுக்க முடியல. ஊர் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியா கவர்மெண்ட் வந்து இந்த பிளேஸை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றலாம்னு நான் நினைக்கிறேங்க. வியூஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றினாங்கன்னா நிறையா மக்கள் வந்துட்டு போவாங்க. இங்கே இருக்கிற மக்கள்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது கவர்மெண்ட் யோசிச்சா பரவாயில்ல, கவர்மெண்ட்டே தான் இதை வந்து எடுத்து பண்ண முடியும். பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
வீடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு. இந்த வாணி வந்து இங்கே மழை பெஞ்சுன்னா இங்கேருந்து தண்ணியெல்லாம் வந்து இந்த வழியாக போய் ஒரு பக்கம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு ஒரு நீர்த்தேக்கம் மாதிரி ஒரு இடத்துல வந்து தேக்கி வச்சுக்கிறாங்க. அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன் ஆன் ரோட் ட்ரிப்லேயே. அந்த மாதிரியே ஒரு சின்ன டேம் மாதிரி தாங்க இருக்குது. அந்த இடத்துல வந்து தேக்கி வச்சுக்கிறாங்க. தேவையானப்போ அந்த தண்ணியை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. பரவாயில்லைங்க, மழை தண்ணியை கூட இங்கேயும் சேமிக்கிறாங்க. ஆனால் மழை தண்ணி இங்கே சேமிக்கலைன்னா வாழ்றது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இது ஒரு காடு. இங்கே வந்து போர் போட்டு தண்ணி எடுக்கிறதுங்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. கிடைக்கிற தண்ணியை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கணுமோ அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டா தான் உண்டு. அப்படி தான் இங்கே இருக்கிற மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்மளே எவ்வளோ கொடுத்து வச்சாங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க. நமக்கு வந்து தண்ணி வசதிக்கு பிரச்சனை இல்லை, ஆறு ஓடுது. இங்கேயும் குட்டி குட்டி ஆறு ஓடுது. இருந்தாலும் வந்து மழை சீசனில் மட்டும்தாங்க தண்ணி. ஏன்னா இது காடு மேட்டில் இருக்கிற ஏரியா, கடல் மட்டத்திலிருந்தே மேலே இருக்கிற ஏரியா. இந்த ஏரியாவுக்கு வந்து ஆற்று தண்ணி வராது. இங்கேருந்து மழை பெஞ்சு வேணால் ஆற்று தண்ணி கீழே போகும். ஆனால் இங்கே வந்து மேலே வந்து ஒன்றுமே இல்லைங்க. பார்த்தீங்கன்னா இடத்த பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். இதில் எப்படி ஆற்று தண்ணியை கொண்டு வர முடியும்? ஒரு ஒரு பைப் தண்ணியவே நீங்கள் கொண்டு வரணுன்னாலே எவ்வளோ சிரமம்னு உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னாவே இடமெல்லாம் பாருங்க, செம்மையாக இருக்குங்க.
இந்த ஊரில் ஒரு நாளாவது தங்கி இந்த ஊர் மக்களோட வாழ்ந்து பார்க்கணும். இவங்க என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன தொழில் செய்கிறாங்க, என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்றாங்க, என்ன மாதிரி ஒரு கலாச்சாரம் வாழ்கிறாங்கன்னு ஒரு நாளாவது வாழ்ந்து பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேயே வந்து பெட்ரோல் பங்குலேருந்து எல்லா வசதியுமே இருக்குங்க. அப்புறம் தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க ஒரு இடத்துல அப்படின்னு சொன்னால, இதோ அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதோ இந்த மாதிரி இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. இன்னொரு இடத்துல அங்கேயே வந்து தண்ணியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அங்கேருந்து எடுத்து மறுபடியும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த தண்ணி எத்தனை நாளைக்கு வரும்னு எனக்கு தெரிலங்க. அது மக்களை கேட்டால் தான் தெரியும் எத்தனை நாள் இப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. மழை இல்லாத டைமில், வறட்சியான டைம்லலாம் எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு அவங்களை கேட்டால் தான் தெரியும். பாருங்கள், இந்த பெத்துக்காட்டில் மட்டும் அதிகமான ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. பாருங்கள் எப்படி வண்டியை கரப்பாம்பூச்சி மாதிரி கவிஞ்சி விட்ருக்காங்கன்னு. ஏன்னா ரொம்ப வந்து எப்படி சொல்கிறேன்னா, கொண்டை ஊசி வளைவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இங்கே நிறையா இருக்குது. மலை ஏறி இறங்கி முடிக்கிற வரைக்குமே அப்படி தான் இருக்கும். ரோடெல்லாம் ரொம்ப அப்படியே நெத்து குத்தலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சிரமங்க டிரைவர்ஸ் எல்லாம். நம்ம தமிழ்நாட்டு டிரைவர்ஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு டிரைவர்ஸாக இருந்தாலும், நம்ம இந்திய டிரைவர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, ஃபாரினாக இருந்தாலும் சரி, இந்த காட்டு பக்கம் வந்தீங்கன்னா டிரைவர் எல்லாருமே பார்த்து போங்க, பார்த்து வாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டுங்க. நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். அப்படியே உங்கள் ஸ்கூல் குழந்தைங்களாம் பாருங்கள், ஸ்கூல் போயிட்டுருக்காங்க. இங்கெல்லாம் அவ்வளோக்கு யூனிஃபார்ம் போட மாட்டேங்கிறாங்க. எலிமெண்ட்ரி ஸ்கூல்லாம் கலர் ட்ரெஸ்லேயே தான் வராங்க, கலர் ட்ரெஸ்லேயே தான் போகிறாங்க. யூனிஃபார்ம் போடுறாங்க. இதுதாங்க ஸ்கூலு. ஆன் ரோட் ட்ரிப்பில் இவ்வளோ தாங்க காட்ட முடியும் என்னால். ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து அவ்வளோக்கு போட்டு நான் பார்க்கலைங்க. அப்படியே அழகை ரசிச்சுட்டே வாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஏரியாலாம், இந்த மாதிரி வீடு, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஏரியா பக்கம் பார்க்க முடியாதுங்க. அதனால தான் உங்களுக்கு ஸ்பெஷலாக காட்டணும்னு சொல்லி நான் காட்டிகிட்டு இருக்கேன். வீடெல்லாம் பாருங்களேங்க எப்படி இருக்குன்னு. இங்கே இருக்கிற மக்கள்லாம் இந்த மாதிரி வீட்டில் தாங்க வாழ்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நான் போர்டு வருது. நம்ம இன்னும் வாப்பிக்கு வந்து இன்னும் 45 கிலோமீட்டர்ஸ் போகணும். 45 கிலோமீட்டர்ஸ் போனோம்னா நம்ம குஜராத்தை ரீச் பண்ணிடுவோம். அப்படியே நீங்கள் அழகை ரசிச்சுட்டே வாங்க.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்கூல் இருக்கும். ஸ்கூல் பிள்ளைங்களாம் போயிட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் பசங்க பிள்ளைங்களாம் போயிட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேயும் பாருங்கள், குட்டி குட்டி ஏரியாவாக சின்ன சின்ன ஏரியாவாக நிறையா இருக்குங்க அந்த ஏரியாக்குள்ளே. ஸ்கூல் பசங்க பிள்ளைங்களாம் போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இங்கேயும் HP petrol bunk, Nayara petrol bunk இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பங்குக்கு பிரச்சனை இல்லை, போக்குவரத்து அதிகமாக இருக்கனால. தண்ணியெல்லாம் ஒரு பக்கம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்கன்னு சொன்னேன்லங்க, அந்த இடம் பாருங்க. அப்படியே அந்த வீட்டுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி இருக்கிற இடம் தெரியும், நல்லாவே தெரியும். இந்த மாதிரி இடத்துல தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. மறுபடியும் தேவையானப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. வீடுகளுக்கோ இல்லை கால்நடைக்கு கொடுக்கறதுக்கோ எதுக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டேம் மாதிரி ஒரு பாலம் மாதிரி இருக்கும். அந்த பாலத்துக்கடி தண்ணி போகிற மாதிரி இருக்கு பாருங்க. வியூஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம அழகாக இருக்குல்ல. இறங்கி போய் பார்க்கலான்னு தான் தோணுது. பட் இருந்தாலும் ஆன் ரோட் ட்ரிப்பு, நம்ம அங்கங்கே வண்டி நிறுத்திட்டு இருக்க முடியாது. ஸோ அப்படியே ட்ராவல்லையே ரசிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஏரியாலாம் செம்மையாக இருக்குதுங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. வாழை கொடுத்து வச்சுருக்கணும். பட் இருந்தாலும் தண்ணி வசதி இந்த இயற்கையாக இவ்வளோ இயற்கை இருந்தாலும் தண்ணி வசதி வந்து கொஞ்சம் சிரமங்க இங்கே இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாத்தையும் ரசிச்சுட்டு வந்ததில் எப்படி தாண்டி வந்தோம்னே தெரில. பெத்துக்காடு இறங்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான், அடுத்தது நெக்ஸ்ட்டு வாப்பி தான். அவ்வளோதாங்க, நம்ம வாப்பி ரீச் ஆகிட்டோம். இதுதான் வாப்பி ஏரியா. குஜராத்தில் இது ஒரு மாவட்டம் மாதிரி. இந்த ஏரியா ஏதோ ரோடு போட்டுட்ருப்பாங்க போல், அதனால கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. எல்லாம் ரோடு போட்டதுக்கப்புறம் ஏரியா பார்க்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்க, இதோட அந்த ட்ரிப்பு வந்து முடிஞ்சிருச்சு. இது வந்து வாப்பியில் ஒரு ஏரியா சில்வாசா. இதோட நம்மளுடைய trip, travel trip, on road trip முடியுது. பார்த்தீங்கன்னா தெரியும் சில்வாசான்னு போர்டு இருக்கும். இதோட முடிஞ்சிருச்சு நம்மளோட ட்ரிப்பு. இனி அடுத்தது என்னன்றதை உங்களுக்கு நான் அடுத்த விலாகாக சொல்கிறேன். பார்ட் 4ல் டே 4ல் உங்களுக்கு வரும். ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sasi Tsk vlog சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டக்கு டக்குன்னு காட்டும், அப்பப்போ அப்டேட் ஆகும். Okay, bye.